தம்பி, ராகி மாவில் கொழுக்கட்டை செய்யலாம். அதுக்கு ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். சிகப்பு அவல் ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன் கண்ணு. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். அதில் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஏலக்காய் அதையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த கேழ்வரகு மாவோட இந்த நாட்டு சர்க்கரையும் ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அவலும் ஏலக்காயும் அரைச்சிட்டு வந்திருக்கோம்ல, அதையும் இதில் கொட்டிக்கலாம். தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன்ப்பா, ஸ்வீட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், அதனால் லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஒன்றா கிளறிட்டு இதில் வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இட்லி கொப்பரையில் தண்ணி கொதிஞ்சிட்ருக்கு, கொஞ்சம் வெந்நீர் எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசறணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது கிளறி எடுத்துக்கலாம். நல்லா பெசரி எடுத்தாச்சு. இதை இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். தண்ணி நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ இட்லி தட்டில் துணி போட்டு வச்சுருக்கேன். கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை பிடிச்சிக்கோங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கப்பா, நல்லா சாஃப்டாக இருக்கும். அவல் போட்டு செஞ்சுருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் இருக்கும். சும்மா செஞ்சால் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அவ்வளோதான். நல்லா இல்லாமலாம் இருக்காது, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இந்த அவல் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். துணியெல்லாம் வெளியில் இல்லாமல் அப்படி கொஞ்சம் நல்லா மூடி வச்சுருங்கப்பா. மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஆ, சூப்பர், நல்லா வெந்துருச்சுப்பா. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.